தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி ஒன்று, இறை வசனங்கள் இருபது முதல் இருபத்தி ஐந்து முடிய. அக்காலத்தில் பேதுரு திரும்பி பார்த்தபோது இயேசுவின் அன்பு சீடரும் பின்தொடர்கிறார் என்று கண்டார். இவரே இரவு உணவின் போது இயேசுவின் அருகில் அவர் மார்பு பக்கமாய் சாய்ந்து கொண்டு, ஆண்டவரே, உம்மை காட்டி கொடுப்பவன் எவன் என்று கேட்டவர். அவரை கண்ட பேதுரு இயேசுவிடம், ஆண்டவரே, இவருக்கு என்ன ஆகும் என்று கேட்டார். இயேசு அவரிடம், நான் வரும் வரை இவன் இருக்க வேண்டும் என நான் விரும்பினால் உனக்கு என்ன? நீ என்னை பின்தொடர்ந்து வா என்றார். ஆகையால் அந்த சீடர் இறக்கமாட்டார் என்னும் பேச்சு சகோதரர் சகோதரிகளிடையே பரவியது. ஆனால் இவர் இறக்கமாட்டார் என இயேசு கூறவில்லை. மாறாக, நான் வரும் வரை இவன் இருக்க வேண்டும் என நான் விரும்பினால் உனக்கு என்ன என்றுதான் கூறினார். இந்த சீடரே இவற்றிற்கு சாட்சி. இவரே இவற்றை எழுதி வைத்தவர். இவரது சான்று உண்மையானது என நமக்கு தெரியும். இயேசு செய்தவை வேறு பலவும் உண்டு. அவற்றை ஒவ்வொன்றாக எழுதினால் எழுதப்படும் நூல்களை உலகமே கொள்ளாது என கருதுகிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பாஸ்கா ஏழாம் வாரம், ஜூன் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் சனிக்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாரு, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? நீ என்னை பின்தொடர்ந்து வா அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? என்ன நடந்தால் உனக்கு என்ன? நான் யாருக்கு என்ன பண்ணால் உனக்கு என்ன? எவனோ ஒருத்தன் எப்படி இருந்தால் உனக்கு என்ன? நீ என்னை பின்தொடர்ந்து வா அப்படிங்கிறாரு. ஏன்னா நம்ம போய் நிறைய டைம் இயேசுகிட்ட புலம்பியிருக்கோம். ஏசப்பா, அவன் அவ்வளோ கெட்டது பண்ணுறான், அவனுக்கு மட்டும் அவ்வளோ எல்லாமே நல்லா தான் நடக்குது. இவன் இப்படி பண்ணுறான், அவனுக்கு எல்லாமே நடக்குது. இவன் எப்பயாவது ஒரு நாள் தான் கோவிலுக்கு வரான், அவனுக்கு எல்லா நன்மையும் நடக்குது, கவர்மெண்ட் வேலை கிடைக்கிது, பணக்காரனாக இருக்கிறான். நான் டெய்லியும் கோவிலுக்கு வரேன், எனக்கு என்னப்பா அப்படின்னு நம்ம புலம்புவோம். அதுக்கு ஏசப்பா சொல்கிற ஒரே பதில் என்ன? என்னை அவன் எ என்ன இருந்தால் உனக்கு என்ன? நீ என்ன பின்தொடர்ந்து வா, ஓகேங்களா? நான் உன்னை பார்த்துக்கிறேன், வா, உனக்கு கிடைக்கும் கைமாறு வேறு லெவலில் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரையுமே கடவுள் அழைக்கிறார். ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணோம்? எதையும் மனசில் வச்சுக்காம அவர் ஒருவரே நமக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம்? இயேசு கிறிஸ்து ஒருவரே, அவர் தான் கூப்பிட்றாரு, நான் கூப்பிடல, அவரு கூப்பிட்றாரு, என்னை பின்தொடர்ந்து வான்னு கூப்பிட்றாரு. ஸோ அவரை நாம் பின்தொடர்வோம். சரிங்களா? தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.